சென்னை சங்கர நேத்ராலயா கண் மருத்துவமனை மற்றும் ஏஆர்எஸ்ஆர் தொண்டு அறக்கட்டளை இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச கண்புரை அறுவை சிகிச்சை முகாம் கோபாலசமுத்திரம் பண்ணை வெங்கட்ராமையர் உயர்நிலைப் பள்ளியில் வைத்து இன்று துவங்கியது. டாக்டர் நிவேதிதா, மேலச்சிவல் காவல் உதவி ஆய்வாளர் வள்ளி நாயகம், தலைமை ஆசிரியர் ராமலிங்கம் மற்றும் பேரூராட்சி கவுன்சிலர்கள் குத்துவிளக்கு ஏற்ற பள்ளி மாணவிகளின் இறை வணக்கத்துடன் துவங்கியது. தலைமை ஆசிரியர் ராமலிங்கம் வரவேற்று பேசினார். இப்பள்ளியின் செயலாளர் ஜி வி கிருஷ்ணன் முகாமினை தொடங்கி வைத்தார். சங்கர நேத்ராலயாவின் முகாம் பொறுப்பாளர் அருண்குமார் சிறப்புரை ஆற்றினார். கோபாலசமுத்திரம் பேரூராட்சி மன்ற தலைவி தமயந்தி, துணைத் தலைவர் சுந்தர்ராஜன் மற்றும் வார்டு உறுப்பினர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சேவா பாரதி பொறுப்பாளர் ஆதி மூலம் நன்றி கூறினார். முகாம் ஏற்பாட்டினை பள்ளியின் அலுவலர் வே தேவராசன் செய்திருந்தார். முகாமிற்கு வந்திருந்த பொதுமக்களுக்கு கண் பரிசோதனைகள் நடைபெற்றன. இந்த முகாம் இன்று துவங்கி வரும் முப்பதாம் தேதி வரை ஏழு நாட்கள் நடைபெறுகிறது.
பிறந்த மூத்த சகோதரருடைய ஆசைக்கு இணங்க மருத்துவர் மருத்துவர்களுடைய ஒப்புதலோடு இன்று இன்னைக்கு இந்த ப இந்த பள்ளியிலே மிகச் சிறப்பான ஏற்பாடை செய்து கொண்டிருக்கும் நமது பண்ணை வெங்கட்ராமையர் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் மற்றும் இங்கு இந்த சிகிச்சையை பெற்று பலனடைய வந்திருக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும், கோபாலசமுத்திரம் பேரூராட்சியை சார்ந்த பொதுமக்கள் அனைவருக்கும் எங்களது கோபாலசமுத்திரம் பேரூராட்சி மன்றத்தின் சார்பாக பதினைந்து வார்டு உறுப்பினர்களின் சார்பாகவும் உங்களுக்கு வருக வருக என வரவேற்று வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக கல்வி இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய கண் கண்ணாக விளங்குவது கல்வி. அத்தகைய சிறப்பான கல்வியை வழங்கி வரும் இந்த பள்ளியிலே இன்றைக்கு ஒரு மனிதன் தன்னம்பிக்கையோட நிமிர்ந்து வாழ்வதற்கு மிகச்சிறந்த முக்கியமான உறுப்பாக திகழும் நமது கண்களை பாதுகாத்து அதற்குரிய சிகிச்சைகளை மேற்கொள்வதற்காக இடங்களை ஒதுக்கி ஒதுக்கீடு செய்து பல பலதரப்பட்ட குடும்பங்கள் வாழ்வாதாரத்திலே முன்னே பின்னே தங்கியிருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களையும் இங்கே வரவழைத்து சிகிச்சை செய்வதற்கு மிக மிக சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். அந்த சங்கரா நேத்ராலயா நிறுவ நிறுவனர் சார்பாக இங்கு வந்திருக்கும் நிர்வாக அதிகாரி அவர்கள் நம்மை உள்ளே சுற்றி பார்த்து ஒவ்வொரு துறையை சார்ந்த ஒவ்வொரு மருத்துவரிடமும் அழைத்து சென்று எதில் எந்த பரிசோதனை நடைபெறும் என்பதை நமக்கு எடுத்து கூறி, மிகப்பெரிய நம்ம திருநெல்வேலியில் உள்ள எத்தனையோ கண் மருத்துவமனைகள் இருக்கிறது. நீங்கள் அனைவரும் உங்கள் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களுக்காக சென்று வந்திருப்பீர்கள். அங்கே என்னென்ன கட்டமைப்பு வசதிகள் அங்கே இருக்கின்றதோ அதை தாண்டிய மிகச்சிறந்த ஒரு கட்டமைப்போடு அது ஒரு பேருந்து மூலமாக இவ்வளவு பெரிய ஒரு அமைப்பை நிறுவி இரண்டு பேருந்துகளை இணைத்து குளிர்சாதன வசதியோடு நம்மை வழிநடத்தி நம் கண் கண்களை கண்களை மருத்துவம் செய்வதற்காக அவ்வளவு ஒரு அருமையாக ஏற்பாடு செய்திருப்பதை சுட்டிக்காட்டினார்கள். அதை பார்த்த உடனே, ஆகா, நமக்கு இந்த ஊருக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்களே, இதனுடைய மகத்துவம் நமக்கு இங்கே வந்த பிறகுதான் தெரிகிறது. நேற்றைக்கு முந்தைய நாள் வந்து இப்படி ஒரு முகாம் நடைபெற இருக்கிறது, அதில் நீங்கள் பேரூராட்சி சார்ந்த பொதுமக்கள் அனைவரையும் கலந்து கொள்ள செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையோடு பண்ணை வெங்கட்ராமையர் நிறுவன ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் நேத்ராலயா சார்பாகவும் வந்து எடுத்து எங்களிடம் உதவி கேட்டார்கள். கண்டிப்பாக வர சொல்கிறேன் என்று பேரூராட்சி மூலமாக என்னென்ன செய்ய முடியுமோ, பேனர் கட்டுவது, மைக் விளம்பரம் கொடுப்பது போன்ற உடனடியாக ஏற்பாடு செய்து பதினைந்து வார்டுகளுக்கும் அவர்கள் கொடுத்த நோட்டீஸை பொதுமக்களிடம் கொடுத்து விளக்கமான ஒரு கருத்தை தெரிவிக்க சொல்லி எடுத்து சொல்லி எங்களால் முடிந்த உதவியை நாங்கள் செய்து கொண்டோம்.